நீங்க பேசியிருக்கீங்களா அப்பா கிட்ட வடிவேல் சார் பத்தி?
அங்கிள் நினச்சிட்டு இருந்தோம். இப்போ எப்படி நான் எங்கள் மாமா எல்லாரையும் பார்க்குறேன் அந்த மாதிரி நினச்சிட்டு இருந்தோம், விட்டு போயிட்டாரு.
ம்.
ஏன்னா அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சின்ன வயசு. அப்போவே நாங்கள் துரோகத்தையும் இதையும் நாங்கள் பார்த்துட்டோம். இப்போ எவன் பண்ணா என்னன்னு ஆயிடுச்சு.
Galatta presents Shanmuga Pandian meet and greet, co presented by M C R Pure Cotton Club மற்றும் அனுஜ் டைல்ஸ். ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். பவர்ட் பை சன்லாண்ட், பிசுபிசுப்பில்லாத சன்லாண்ட் ரிஃபைன் சன்ஃபிளவர் ஆயில். நம்ம family group, build a family relationship மற்றும் ஜெயச்சந்திரன். எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு.
குடும்பத்து மேல சில பழிலாம் போடுவாங்க. எப்படின்னா, அவங்க ஃபேமிலிலாம் சேர்ந்து தான் அவர் இப்படி பண்ணிட்டாங்க. கேப்டனுக்கு வந்து அதிக குடிப்பழக்கம் அதிகமாயிடுச்சு. அம்மாவை நிறைய பேர் வந்து தப்பா சொல்லுவாங்க.
சரி, யாரு தான் குடிக்கல, யாரு தான் என்ன பண்ணல, அது அப்பா எப்பயோ நிப்பாட்டிட்டார். இது அம்மாவும் சொல்லியிருக்காங்க, அப்பாவும் எப்பயோ சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஆமா.
அப்பா கண் எப்பயுமே ரெட்டாக தான் இருக்கும், குடிச்சிட்டு வந்து நிற்கிறாருன்னு. அன்னைக்கு நைட் வந்து எங்கே ஏது எல்லாம் யோசித்தோம். அம்மா அப்படியே பார்த்தாங்க.
ம்.
அவர் நீங்கள் யாருமே எதுவுமே இடம் இதுக்காக நீங்கள் யாரும் எதுவும் பேச வேணாம், நம்ம இடத்துலயே இருக்குது, அவர் இங்கேயே நம்ம அடக்கம் பண்ணிடுறோம். நம்ம எடுத்த முடிவு தான். ஷூட்டிங் இல்லாத டைம் அப்பா தான் நாயை கூப்பிட்டு போய் வீட்டு பின்னாடி உட்காந்து குளிப்பாட்டி ஷாம்பு போட்டு தோட்டி விட்டு எல்லாம் பண்ணுவார். ஸோ அது கிளம்பிட்டு இருக்கார். உள்ள வாட்ச்மேன் ஓடி வந்தா, அண்ணா ஜூலி இறந்துருச்சு அப்படின்னோடனே அவர் அப்படியே இருந்தார் ஒரு டூ மினிட்ஸ். ரூம்குள்ளே போய் டோர் லாக் பண்ணவர் தான். ஈவினிங் வரைக்கும் ரூமில் தனியாக உட்காந்து அழுதுகிட்டே இருந்தார்.
கலைஞர்களோட டெத் அப்போ அம்மா இருந்திருப்பாங்க அமெரிக்கால இருக்கும்போது.
நான் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
கலைஞருடைய மறைவு என்னால் தாங்க முடியல.
நான் அந்த வீடியோ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வாட்டி எடுத்திருப்பேன்.
கேப்டனுக்கு துரோகம்ன்றது ஒன்றும் புதுசு இல்லை, நிறைய துரோகத்தை அவர் பார்த்துட்டாரு. வெளியில இருந்து ஒரு பார்வை இருக்குல்ல, தெரிஞ்சோ தெரியாமலோ குடும்பத்து மேல சில பழிலாம் போடுவாங்க. எப்படின்னா, அவங்க ஃபேமிலிலாம் சேர்ந்து தான் அவர் இப்படி பண்ணிட்டாங்க, கேப்டனுக்கு வந்து அதிக குடிப்பழக்கம் அதிகமாயிடுச்சு. இன்ஃபேக்ட் அம்மாவை நிறைய பேர் வந்து தப்பா சொல்லுவாங்க, அவங்களால தான் இப்படி ஆயிட்டாரு. மாமாவை சில பேர் சொல்லுவாங்க. நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அம்மா எவ்வளோ பெரிய ஒரு பில்லர் உங்க வீட்டுக்கு.
அம்மா இல்லாட்டி நாங்கள் யாருமே இல்லை. அம்மா தான் எங்கள் ஃபேமிலிக்கே ஒரு பெரிய பில்லர். வெளியே ஆயிரத்தெட்டு பேர் ஆயிரத்தெட்டு விஷயம் சொல்லலாம், என்ன வேணால் சொல்லலாம். எங்கள் மாமாவை பற்றி தப்பாக சொல்லலாம், அண்ணனை பற்றி தப்பாக சொல்லலாம், அம்மாவை பற்றி சொல்லலாம். உள்ளே இருக்கிறது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், எங்கள் கட்சிக்காரங்க எல்லாருக்குமே தெரியும். மக்களுக்கு அது போக போக புரிய தெரிய ஆரம்பிச்சது. அதனால் நான் யாரையுமே வந்துட்டு நீங்கள் என்ன அப்போ இப்படி நினச்சிங்க இப்போ எதுக்கு வரீங்கன்னு அதை கேட்க முடியாது. ஏன்னா மீடியா என்ன பொட்ரே பண்ணுறாங்களோ, நியூஸ் என்ன காட்டுறாங்களோ அதை தான் நம்ப முடியும். நான் அப்பாவுக்கு ஓகே ஹெல்த்து கூட இருந்தேன், எல்லாம் பார்த்துக்கிட்டேன். எனக்கு அவ்வளோ டேரக்டர்ஸோ அவ்வளோ ப்ரொடியூசர்ஸோ இல்லை இவங்க சொல்கிற மாதிரி அம்மா அவ்வளோ காசு வாங்கி வச்சுருந்தா நாங்கள் ஏன் வந்துட்டு நான் படம் பண்ணாமல் இருக்கேன், இல்லை அண்ணன் ஏன் வேறு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கணும், நாங்கள் ஏன் இப்போ பாலிடிக்ஸில் வந்து அண்ணனோ அம்மா கஷ்டப்பட்டு மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுன்னு வரணும், நாங்கள் பாட்டு ஜாலியாக இருந்துட்டு போயிருக்கலாம்ல. அதெல்லாம் கிடையாது. அப்பா எங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை நாங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வரோம்.
Okay, fantastic. In fact அப்பாவோட மரணம் அப்போ எல்லாருமே ஒன்று சேர்ந்து மனசுல நினைச்சது என்னன்னா, அந்த மனுஷன் இருக்கும் போது இல்லாத கிண்டல் பண்ணுவாங்க, ட்ரோல் பண்ணுவாங்க, ஒரு பேச்சை கிண்டல் பண்ணுவாங்க. அவர் இறந்துட்ட பிறகு ஐயோ நல்ல மனுஷன் போயிட்டாரு, இதுக்கப்புறம் யாரா வருவா, நம்மளுக்கு நல்ல தலைவர் போயிட்டா, அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணாங்க. இந்த மீடியா எந்த அளவுக்கு அவர் ஒரு ஒரு மாதிரி ட்ரால் பண்ண ஆரம்பிச்சாங்க, அவருக்கு பேசுறதுல இது ஒரு மாதிரி எல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணி தான் பண்ண ஒரு விஷயம் அந்த டைம்ல.
கண்டிப்பாக அது பிளான் பண்ணி தான் பண்ணது. ஏன்னா அப்பா சரி யாரு தான் குடிக்கல, யாரு தான் என்ன பண்ணல, அது அப்பா எப்பயோ நிப்பாட்டிட்டார். இது அம்மாவும் சொல்லியிருக்காங்க, அப்பாவும் எப்பயோ சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா.
அப்பா அவர் கூட இருந்த பியவை கீழே இறங்குன்னு இப்படி தலையில தட்டுவார். அதுக்கு வந்து அவர் பயங்கரமாக அடிச்சாரு, இது பண்ணாரு, அது பண்ணாருன்னுவாங்க. அப்பா கண் எப்பயுமே ரெட்டாக தான் இருக்கும், குடிச்சிட்டு வந்து நிற்கிறாருன்னுவாங்க. ஸோ இது எல்லாமே பிளான் பண்ணி பண்ணது தான் எங்களுக்கும் தெரியும். இதை ஏற்றுக்க முடியல, பட் காலப்போக்கில் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், என்ன பண்ண முடியுதோ மாற்றி தானே ஆகணும்ன்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம்.
அப்பா என்னைக்காச்சும் வருத்தப்பட்டிருக்காரு, என்னடா அது நம்ம எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறோம், நம்மள கிண்டல் பண்றானுங்களே?
இல்லை, அப்பா அதை பெருசாக மைண்டுக்கு மேபி இருந்திருக்கலாம், எங்ககிட்ட வெளியே காமிச்சதில்லை. ஆனால் நாங்கள் பார்த்தது வரைக்கும் அதை பெருசாக மைண்டில் ஏற்றுக்கல. இந்த மாதிரி வந்தாலும் டிவியை மாற்றிடுவார், ஆஃப் பண்ணி போட்டுருவார். அவனுங்க கிடக்குறானுங்க, எதமா பேசிட்டு போகிறாங்க, நான் மக்களுக்கு நல்லது செய்ய வந்தால் நான் அதை மட்டும் பண்ணிக்கிறேன், இவங்க பேசுகிறத பேசிக்கிட்டோம். அதுதான் அவர் மைண்ட் செட்டாகவே இருந்தது.
வடிவேல் அவர்கள், ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு ஆரம்ப காலத்துல ஒன்னா இருந்தாங்க, நடுவில் அரசியலால எவ்வளோ பெரிய பிளவு ஏற்பட்டுச்சுன்னு தெரியும். பிரேமலதா மேம் கிட்ட இந்த கொஸ்டின் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, கடைசி வரைக்கும் வடிவேல் சார் மேல விஜயகாந்த் சாருக்கு கோவமே இல்லை, அவன் ஏதோ தெரியாம பேசிட்டான் விட்டுரு, அவன் படம் ஓடட்டும். இன்ஃபேக்ட் அவர் ரொம்ப நாள் நடிக்காத இருந்தபோது கூட விஜயகாந்த் சார் வருத்தப்பட்டார், நல்ல நடிகை ஏன் வாழ்க்கையை கெடுத்துக்கிறான்னு. நீங்க பேசியிருக்கீங்களா அப்பா கிட்ட வடிவேல் சார் பத்தி? இல்ல உங்களுக்கு என்ன ஒரு அபிப்பிராயம் அவரை பத்தி?
சி அவர் அப்பா வந்து நிறையா விஷயத்தில் ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அவர் ஒரு பெரிய ஆளாக ஆக்கியிருக்காரு சினிமாவில், எல்லாம் இருந்தது. I mean Vadivel sir he has his own talent, அதனால தான் இவ்வளோ பெரிய ஸ்டார் ஆனார். ஆனால் அது தேவையில்லாத விஷயம். அப்பா அப்பா அப்பாவை பற்றி பேசுனது எல்லாம் மேபி அந்த டைமில் அப்பாவுக்கும் கொஞ்சம் கவலை இருந்திருக்கலாம். பட் ஓவர் the time அப்பா அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. அப்பா எப்போ சேடாக இருக்காரோ வடிவேல் சார் காமெடி போட்டு தான் உட்காந்து பார்ப்பார், சிரிப்பார். இன்ஃபேக்ட் அந்த என் என் படத்துக்கு வந்து அவரை போடலாமான்னு கூட சஜஸ்ட் பண்ணோம்.
ஓ,
அப்பாவும் என்ன கேட்டார், நான் நல்லா தான் இருக்குமே, ஒன்றும் இல்லை, என்ன பிரச்சனை இருக்குன்னு. பட் கேரக்டரில் கொஞ்சம் யங்கான ஆளாக தேவைப்பட்டுச்சு. அவர் வந்து அப்போ என் ரொம்ப வயசு என்னோட ஜாஸ்தினால அவர் போட்டால் செட் ஆகாது அப்படின்றதுக்காக அவரை விட்டுட்டாங்க. இல்லை அந்த படத்துலேயே அவரை தான் போடுறதா இருந்தது. ஸோ அப்பா வந்து அதை பெருசாலாம் ஒன்றும் ம மனசுக்கு எடுத்துக்கல. அதான் அம்மா சொன்ன மாதிரி தான், விடு ஏதோ அப்போ பேசிட்டாரு, அதனால இதுக்கப்புறம் அதை பற்றி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்பா ஒன்ஸ் அதை சொன்னதுக்கப்புறம் திருப்பி போய் நோண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது, அதை விட்டுறணும். அதனால் அப்படியே விட்டுறது நாங்களும்.
இன்ஃபேக்ட் அப்பா வந்து நிறைய ரெக்கார்ட்ஸ் படைச்சிருக்காரு. அதுல மறக்க முடியாத ரெக்கார்ட்ஸ் வந்து அதிக பேர் கலந்துகிட்ட ஒரு மாநாடுன்னு பார்க்கும்போது தேமுதிகவோட முதல் மாநாடு விருதாச்சலத்துல அவர் கூட்டின கூட்டமா இருக்கட்டும், அதே கூட்டம் இன்ஃபேக்ட் அப்பாவோட மரணம் அப்போ நிறைய பேர் அந்த டெத் கவரேஜ் எடுக்கும்போது அவங்க எக்ஸாக்டாக அதை எப்படி கம்பேர் பண்ணாங்கன்னா, அண்ணா, எம்ஜிஆர், அதுக்கப்புறம் ஒரு மனுஷனுக்கு இந்த அளவுக்கு ஒரு கூட்டம் வருதுன்னா விஜயகாந்த் சாரோட கூட்டம் தான். இந்த கூட்டம் எப்படி சேர்த்த ஒரு கூட்டம்? இல்ல நீங்க என்னைக்காச்சும் யோசிச்சிருக்காங்களே, என்னடா ஒரு ஒரு ஆளுக்காக இவ்வளோ லட்சம் பேர் கூப்பிடுறா கூடுறாங்க, காசு கொடுக்கல, பணம் கொடுக்கல, ஒரு ஒருத்தரும் கூப்பிட்டு பிரியாணி பொட்டலம் கொடுக்கல. நீங்க என்ன நினைக்கிறீங்க, எதுக்காக கூட்டின கூட்டம் இது?
நாங்களும் நானும் அண்ணனும் அன்னைக்கு நாங்கள் வண்டியில் நின்று நாங்கள் மக்களை பார்த்து அதிகமாக நாங்கள் அழ அழுவோம் அழுதோம்.
ம்.
ஏன்னா இவ்வளோ மக்கள் அப்பா மேலே பாசம் வச்சுருக்காங்க, இப்போ அப்பா இல்லை, நாங்கள் எப்படி அதை ரீபே பண்ண போகிறோம்னு தான் எங்களுக்கு தோணுச்சு. அது ஏன் அவ்வளோ பேர் வந்தாங்கன்னா அப்பா மேலே இருந்த அன்பு. அப்பா வந்து இவ்வளோ நிறையா பேருக்கும் சரி, நான் இப்போ போலீஸ் ஆஃபீஸராக இருக்கவங்க எத்தனையோ பேர், ஆர்மி ஆஃபீஸர்ஸாக இருக்கவங்க எத்தனையோ பேர், ஃபஸ்ட் திங் கேப்டன் சார் சந்த நாமா அவரை பார்த்து தான் நான் ஆர்மி ஆஃபீஸர் ஆகணும், அவரை பார்த்து தான் நான் போலீஸ் ஆகணுன்ட்டு நிறைய பேர் இருக்காங்க.
சூப்பர்.
அப்பா டைரெக்டாக ஹெல்ப் பண்ணாரோ இல்லையோ, இன்டைரக்டாக எப்படியாச்சும் எல்லார் வீட்டுக்குள்ளேயும் எல்லார் மனசுக்குள்ளேயும் போனார். அந்த ஒரு இதுதான் நீங்கள் அன்னைக்கு பார்த்தீங்க.
ஓகே ஓகே ஸோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஏன்னா அந்த டைம்ல வந்து அரசாங்க மரியாதை கொடுத்துருந்தாங்க கேப்டன் அவர்களுக்கு. ஆஹ் அந்த ஒரு பிரச்சனையை முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தீங்களா? நான் சொல்றது வந்து அன்னைக்கு கேப்டன் அவர்கள் மரணம் ஏற்படுது, ஆஹ் எங்க அவருக்கு வந்து அவருடைய நல்லடக்கம் பண்றது அந்த ஒரு கேள்வி எழுந்துச்சா? இல்ல இப்ப எப்படி இருக்கு? ஏன்னா அது நிறைய பேருக்கு அமையாது. இப்போ வந்து அது கேப்டன் சார் ஆஃபீஸ் இல்ல, கேப்டன் கோவிலாவே மாறிடுச்சு.
நான் நாங்கள் வந்து எது இந்த மாதிரி ஒரு நியூஸ் நடக்கிறதே எங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்கான இது. அன்றைக்கி நைட் வந்து எங்கே ஏது எல்லாம் யோசித்தோம். அம்மா அப்படியே பார்த்தாங்க.
ம்.
அவர் நீங்கள் யாருமே எதுவுமே இடம் இதுக்காக நீங்கள் யாரும் எதுவும் பேச வேணாம், நம்ம இடத்துலயே இருக்குது, அவர் இங்கேயே நம்ம அடக்கம் பண்ணிடுறோம். அம்மா எடுத்த முடிவு தான் அது.
Super super.
So அம்மா எடுத்த முடிவு அது சரியா தப்பான்னு எங்களுக்கு அப்போ தெரியல. நம்ம இடத்துலயே அவர் இருக்கட்டும், அதை தான் நாங்கள் ஆசைப்படுறோன்னா நாங்கள் எல்லாருமே ஃபேமிலி எல்லாரும் ஒன்றா ஒத்துக்கிட்டோம். அதெல்லாம் தான் நாங்கள் அங்கே இது பண்ணது.
ஆனா உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில மிருகங்கள் கூட அது கனெக்ட் ஆயிட்டே இருக்கலாம். அந்த படத்துல காளமாடு, இப்ப யானை, வீட்டுல அவ்வளோ டாக்ஸ் வச்சிருப்பீங்க. ஸோ, அப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்குமா பெட்ஸ்னா?
அப்பாவுக்கு வந்து பெட்ஸ்னால் ரொம்ப உயிர்.
ஆ.
நாங்கள் சின்ன வயசுலேருந்தே அப்பா டாக்ஸ் வளர்ப்பார். ஸோ என்ன ஷூட்டிங் எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் வந்த உடனே ஃபஸ்ட்டு டாக்ஸோட விளையாடிட்டு தான் எங்ககிட்ட வருவார்.
அழகா பேர் வைப்பாராமே எல்லா டாக்ஸ்க்கும்.
அவர் வந்து பேர் வந்து ஜென்ரலாக ஜூலி சீசர், எல்லா டாக்கும் ஸ்டாண்டர்டாக இந்த ரெண்டு நேம் தான். ஸோ ஷூட்டிங் இல்லாத டைம் அப்பா தான் நாயை கூப்பிட்டு போய் வீட்டு பின்னாடி உட்காந்து குளிப்பாட்டி ஷாம்பு போட்டு தோட்டி விட்டு எல்லாம் பண்ணுவார்.
ஆ. பா.
ஸோ அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாரு. அதை நாங்கள் பண்ணணும்னு எங்ககிட்ட சொல்லுவார், நீ நாய்க்குட்டி வாங்குறது பெருசு கிடையாது, எப்படி பார்த்துக்கிற, ஸோ சாப்பிடும் போது நீ கூட உட்காரணும், அப்போ தான் உன்னை கடிக்காது, என்ன சர்டன் திங்ஸ் சொல்லி கொடுத்துக்கிட்டே வந்தார். அதுலேருந்து அப்படியே எங்களுக்கு ஒரு ஒரு இதுவாக அனிமல்ஸ் மேலே வர வந்த இதுதான்.
ஓகே சார், அப்பாவுக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு டாக்னா உங்க வீட்டுல லைக் நிறைய டாக்ஸ் இருந்தாலும் இது ரொம்ப நெருக்கமா இருந்துச்சு.
லைக் அதோட மரணத்தை அப்பாவால ஏத்திருக்க முடியாதுல்ல ரொம்ப.
அப் அப்பானால எந்த டாக்ஸோட மரணத்தையும் ஏற்றுக்க முடியாது, எதுவுமே ஏற்றுக்க முடியாது. ஜூலின்னு ஒரு நாய் இருந்துச்சு, அதான் சொன்னால ஜென்ரலாக எல்லாமே இருக்கும். அது நாங்கள் நல்லா வளர்ந்துட்டோம். அப்போ வல்லரசோட கிளைமேக்ஸ் ஷூட்டிங்கோ ஏதோ சம் இல்லை வானத்தை போலையான்னு தெரியல. ஸோ அது கிளம்பிட்டு இருக்கார். உள்ள வாட்ச்மேன் ஓடி வந்தா அண்ணா ஜூலி இறந்துருச்சு அப்படின்னோடனே அவர் அப்படியே இருந்தார் ஒரு டூ மினிட்ஸ். ரூம்குள்ளே போய் டோர் லாக் பண்ணவர் தான். ஷூட்டிங் கேன்சல். அவர் என்றைக்குமே எந்த விஷயத்துக்கும் ஷூட்டிங் கேன்சல்னு சொல்ல மாட்டார். ஷூட்டிங் நான் இன்றைக்கி வரல, கொஞ்சம் முடியலன்னு சொல்லிட்டு ஈவினிங் வரைக்கும் ரூமில் தனியாக உட்காந்து அழுதுகிட்டே இருந்தார். ஸோ மோஸ்ட்டாக எல்லா டாக்ஸுக்குமே அப்பாவுக்கு வந்து அந்த very connected, very attached.
Okay
நான் ஒன்று கேள்விப்பட்டது அப்பா கிட்ட என்னென்னா, அவர் ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட் வளர்த்தார். அது வந்து அப்பா வண்டி ஏறி கிளம்பிட்டாரு, கேட் ஓப்பனாக இருந்த கேப்பில் ஓடி ஏவிஎம் ஸ்டூடியோ வரைக்கும் பின்னாடியே துரத்திக்கிட்டு போய் அப்பா கூட ஏவிஎம் ஸ்டூடியோ வாசலில் போய் நிற்கிது. அப்பா வந்து என்ன புரியல, அதுக்கு பின்னாடி வந்துச்சுனோடனே அப்புறம் பின்னாடி ஒரு ஒருத்தர் பைக்கில் வந்து அண்ணா உங்கள் வண்டியை ஃபாலோ பண்ணிக்கிட்டே ஓடி வந்துருச்சுனோடனே அப்பா வண்டியில் ஏற்றி கொண்டு போய் வீட்டில் விட்டு திருப்பி போனார்.
ஓகே. இல்ல அப்பா ரொம்ப எமோஷ்னலான ஒரு ஆளா. வழக்கமா சொல்லுவாங்கல்ல, ஆண்கள் வந்து அழக்கூடாதுன்றத தாண்டி ஹீரோஸ் வந்து வெளியில அழவே கூடாதுன்னு. ஆனா விஜயகாந்த் சார் எப்பயுமே வெளி இடங்கள்ல கண் கலங்கிறதுக்கு அவர் தயங்கினதே இல்லை. கலைஞர்களோட டெத் அப்போ அம்மா இருந்திருப்பாங்க அமெரிக்கால இருக்கும் போது, நீங்க தான் வீடியோ எடுத்தீங்க.
நான் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஆமாம்,
அது வந்து இப்பயும் அதை பாக்குற தைரியம் யாருக்குமே இருக்காது. அவர் அழுதுட்டே இருப்பாரு, வீடியோ ஆஃப் பண்ண சொல்லுவாரு.
அது வந்து நான் அந்த வீடியோ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வாட்டி எடுத்திருப்பேன்.
பா.
ஏன்னா அவ்வளோ ஃபீல் பண்ணி அழுதார். அப்பாவும் கலைஞரும் அவரும் ரொம்ப க்ளோஸ்.
ம்.
கலைஞர் அவர் இருந்த காலத்தில் வந்து அவருக்கு வந்து எப்படின்னா யாராக இருந்தாலும் கலைஞர் சார் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் போகணும்.
ஆம்.
அப்பா வந்தால் நினச்சா போய் பார்ப்பார். அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருந்தவங்க. ஸோ அவர் இல்லைன்னு தெரிஞ்சோடனே அப்பா கம்ப்ளீட்டாக பிரேக் டவுன் ஆகிட்டார். அவரோட ட்ரீட்மெண்ட்டில் அங்கே நாங்கள் இருந்தோம். எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிவிட்டு அடுத்த ஃப்ளைட்டில் வந்தார் சென்னைக்கு.
பா.
ஸோ அப்போ நான் கூட தான் இருந்தேன். அது
உங்களுக்கு அது எப்படி இருந்துச்சு? அப்பா அழுகுறாரு அழுகுறாரு, அப்படி ஒரு அழுகு, அது அடக்க முடியாத ஒரு அழுகு.
எனக்கு அது புரியல. எனக்கு ஏன்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் அதெல்லாம் எனக்கு புரியல.
ஓகே.
எனக்கு வந்து நம்ம வந்து அந்த டிஃப்ரென்ஸை தான் நான் பார்க்குறோம். அவர் தேர்ட் பர்சனாக தான் நான் பார்த்துருக்கேன். இப்போ என்னோட ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு, இப்போ எனக்கு அப்பாக்கானது ஓகே, அப்பா பையன் நான், அதனால அழுதா ஓகே ஒன்று இருக்குன்றது. இப்போ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு எனக்கு தெரிஞ்சவங்க ஏன்னா மேபி நானும் இப்போ அதே மாதிரி தான் பிரேக் டவுன் ஆகி அழுவேன். ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது.
ம்.
இதனால இப்போ நீங்கள் ஒருத்தர் வந்து வெளியே அழுகுறாரு, ஒரு ஹீரோ பிரேக் டவுன் ஆறாங்க, இதனால அசிங்கம்லாம் எதுவுமே கிடையாது.
ஆமா ஆமா.
அவங்க மேலே இருக்க லவ் அந்த இதனால தான் என் பிரேக்கிங் டவுன்.
ரியலி ரியலி
ஸோ இதில் ஒன்றும் தப்பே கிடையாது இல்லையா?
நிச்சயமாப்பா. அதனாலதான் கேப்டனோட அந்த மரணத்தப்ப மொத்த இடமே அவ்வளோ அந்த அழுகை கண்ணீரோட நிறைஞ்சிருந்தது. இன்ஃபேக்ட் பிரேமலதா மேம் அவங்ககிட்ட நான் ஒரு இன்டர்வியூ எடுத்திருந்தேன். அப்போ வந்து அதிகமா அவங்க கட்சி ஆஃபீஸ்லேயே அதை எடுத்த இன்டர்வியூ தான். அப்போ சொல்லும் போது ரொம்ப பிரபலமான ஒரு விஷயம், ஒரு பிரிட்ஜுக்காக ஒரு மனுஷனோட அந்த ஒரு கட்டிடத்தை இடிக்கிறாங்க. அது அதுக்குள்ள நிறைய அரசியல் இருக்கு, ஒரு பெரிய வெறுப்பு அரசியல் இருக்கு. ஆனா அப்பா வந்து அதை பெருசா வெறுப்பை திரும்ப வெளியே காமிச்சதே இல்லை. உங்களுக்கு அப்ப ஞாபகம் இருக்கான்னு ரொம்ப சின்ன பசங்களா இருந்தீங்களா? இல்ல அப்போ அந்த குடும்ப மனநிலை எப்படி இருக்கும்? உழைச்ச காசு எல்லாமே இடிச்சு உங்க கண்ணு முன்னாடி இடிக்கிறாங்க, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு சார் அப்போ?
அந்த டைம் வீட்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லானது தான். ஏன்னா எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுலேருந்து அதுதான் சிட்டிலே ஒன் ஆஃப் the பெரிய மண்டபமாக அப்போ இருந்தது, ஏசி மண்டபமாக இருந்தது.
ஆமா.
ஒரு புக்கிங் தொடர்ந்து ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு புக் ஆகி இருந்த மண்டபம் அது.
வா.
ஸோ நாங்கள் அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அப்பானாலையும் ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ண முடியல. பார்த்தாரு, சரி மக்களுக்காக வந்துட்டோம், வேணும்ட்டு பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு, விடு பார்த்துக்கலாம்.
ம்.
ஒரு வாட்டி சொன்னார். அன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் எல்லாம் யோசிச்சாங்க. அப்பா அதை ஒரு வார்த்தை சொன்னார், அப்படியே அதோட எல்லாம் விட்டோம். அது அம்மாவுக்கு இன்னும் வருத்தம் இருக்குது. ஏன்னா அம்மா ரொம்ப பார்த்து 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 கட்டினது. ஸோ அம்மாவுக்கு இன்னும் வருத்தம் இருக்குது, கஷ்டம் இருக்குது. இப்போ அப்பா அங்கே கோயில் ஆனனால அம்மா will feel better. So
Really really in fact அதை சொல்லுவாங்க, இப்போ வரைக்கும் ஞாபகம் இருக்கு, நூறு கோடி ரூபாய் இடத்த வெறும் அஞ்சு கோடியோ பத்து கோடி கொடுத்து ஏமாத்துறாங்கன்னு. அது உங்களுக்கு அது பணமா பெருசா தெரியல, அது அப்பாவோட உழைப்பா தான் தெரியுதா? எப்படி பாக்குறீங்க?
எனக்கு பணமாக பெருசாக தெரியல அது. அதை ஒரு நாங்கள் வந்து எத்தனையோ ஃப்ரீ மேரேஜஸ் உள்ளே பண்ணோம். எத்தனையோ லைக் இல்லைம்மா எங்கிட்ட காசு இல்லைன்னா பெருசாக பண்ணுவோம். அப்பா அவங்களெல்லாம் அந்த இடத்துல ம கல்யாணம் பண்ண வச்சுருக்காங்க. ஸோ நிறைய பேர் வெல்த்தியான ஆளுங்களும் உள்ள கல்யாணம் பண்ணியிருக்காங்க, ஒன்றுமே இல்லாதவங்களும் அங்கே பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து மாற்று வழியும் கொடுத்தாங்க. அது இரு முடியாது, இப்படி தான் பண்ணுவோம் அப்படின்னு இருந்தாங்க. சரி வேறு என்ன பண்ண முடியும், நீங்கள் பழி வாங்கணும் அந்த இதோட இருக்கீங்கன்னா நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்ற தாட்டில் அப்படியே சரி okay விட்டாச்சு.
Okay
அதுக்கப்புறம் அப்பாவும் அதை கேரி ஃபார்வர்ட் பண்ணிக்கல, நாங்களும் யாருமே அதை கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு போயிட்டு வெஞ்சன்ஸ் வச்சுட்டு நீ இதை பண்ணலை, உன்னை நான் திருப்பி நான் எப்போ பவருக்கு வரேன், எப்பயாச்சும் வந்தால் இதை பண்ணுவேன்ட்டு இது வரைக்கும் யாருமே நினச்சதே கிடையாது. அது அப்போ நடந்தது, அதோட முடிஞ்சிருச்சு. இப்போக்கும் அதுக்கும் it's not related
okay okay right. In fact இந்த பணம் பத்தி பேசும்போது இன்னைக்கும் யாருக்காச்சும் அந்த பணம் இழப்பீடு ஒரு பிரச்சனை வரும்போது அப்பாவோட ஸ்டேட்டஸ் தான் வைப்போம். என்னையா பெரிய பணம் காசு, செத்தா கூட ஒரு அருணாகீரை அறுத்துட்டு போயிடுவான்னு. அந்த டைலாக் வந்து இப்போ வரைக்கும் காதுல ஒலிச்சிட்டே இருக்கு. உங்களுக்கு என்னன்னு சொல்லி வளர்த்தாங்க? உங்களுக்கு பணம் அது மேல ஒரு ஆசை, அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஏன்னா வெளியில எங்களுக்கே அது அந்த அளவுக்கு நாங்க எடுத்திருக்கோம்னா, பெத்த பசங்களுக்கு அவர் இந்த பணம்ன்றதை பத்தி எப்படி சொல்லி கொடுத்துருக்காரு தெரிஞ்சுக்கலாமா?
அப்படின்னு ஒரு ஸ்பெசிஃபிக்காக சொல்லி வளர்க்கலை.
ம்.
நீ கஷ்டப்பட்டு சம்பாரி, யாரையும் ஏமாத்தியோ ஏதோ சீட்டிங் பண்ணியோலாம் சம்பாதிக்காத. கஷ்டப்பட்டு நீ சம்பாதிக்கிறியா அதை ஒழுங்காக செலவு பண்ண கற்றுக்கோ, ஊதாரியாக செலவு பண்ணாத. இப்போ வரைக்குமே எனக்கு அதுதான். நான் எனக்கு வந்துட்டு இப்போ நான் அம்மா சொல்லுவாங்க சும்மா, இப்போ நீ ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறேன்னா அப்போ அஞ்சாயிரமோ பத்தாயிரத்தை நீ எடுத்து செலவு பண்ணு, மிச்சத்தை சேவ் பண்ணு. இன்னைக்கு வரைக்கும் அதுதான். எவ்வளோ பெரிய பையனானாலும் சரி, எனக்கு கல்யாணம் ஆகி குழந்தை குட்டி வந்தாலும் சரி, அம்மா இதை தான் சொல்ல போகிறாங்க, நான் அதை தான் மெயின்டைன் பண்ண போகிறேன். ப்ளஸ் நாங்கள் அப்பா எல்லாருக்கும் வாரி வழங்கி பார்த்துட்டோம். அதனால எங்களுக்கு வந்து அப்பா நாங்கள் வந்து நர அப்பா பீக்கில் இருக்கும் போதும் பார்த்துட்டோம், லோவாக வந்து செம்ம கஷ்டத்தில் இருந்தும் பார்த்துட்டோம். நாங்கள் ரெண்டு எண்ட்ஸையும் பார்த்துட்டோம். அதனால எங்களுக்கு வந்து இதுதான் முக்கியம், இதனால தான் அப்படின்ட்டு கிடையாது. ஸோ அதனால நாங்கள் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தனால எங்களுக்கு பழகிருச்சு அது.
அப்பா ஷூட்டிங்ல இருக்கும் போது சென்னையில் ஷூட் இருக்குன்னா அம்மாவுக்கு வந்து ஃபோன் வந்துடும், இந்த மாதிரி இத்தனை பேர் இருக்காங்க, இதெல்லாம் இருக்காங்கன்ட்டு.
ம்.
ஸோ அம்மா குக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பாவுக்கு வந்து என்னெல்லாம் தேவைன்ட்டு சமைச்சு கேரியர் அனுப்பிச்சுடுவாங்க.
அப்பா. ஆ.
ஸோ கரெக்டாக டுவெல் ஓ கிளாக் லொக்கேஷன் போயிடும். அப்பா, டேரக்டர், கோ ஆர்டிஸ்ட் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு பழக்கம்.
சாப்பிடுவாங்க. பாய்ஸ் படத்துல ஒரு காமெடி வரும், செந்தில் சார் சொல்லுவாரு, அந்த பெரிய ஸ்கெடியூல் வச்சுட்டு.
ஆமாம்
அதுல வந்து அவர் சொல்ற காமெடி, அந்த சொல்ற டைலாக்லாம் மறக்க முடியாது. விஜயகாந்த் ஆபீஸ்ல எப்ப கறி சோறு போடுவாங்க.
ஆமாம்
ஸோ எப்பவுமே அப்பாவோட ஆஃபீஸ்ல அந்த ஒரு சாப்பாடு போடுறது ஓகே, சாம்பாரோ புளி சாதமோ அது மாதிரி பொட்டல அதை போடுறது. ஆனா அந்த ஒரு கறி சோறு போடுறதுலாம் செம்ம விஷயமாச்சு.
ஆமாம், அது எப்பயுமே எவ்ரி நாங்கள் கொஞ்சம் பெருசாக ஆனதுக்கப்புறம் எனக்கு நினைவு இருந்தது, எவ்ரி சண்டே இருக்கும்.
ஆ, கறி என்ன இருக்கும் ஆக்சுவலா?
எவ்ரி சண்டே பிரியாணி இருக்கும், இல்லை கறி சாப்பாடு இருக்கும், இல்லை ஒரு இந்த மாதிரி கிரேவி ரைஸு மிக்ஸ் பண்ணி ஒரு பார்சலில் இருக்கும்.
என்ன அது ஒரு மெனு? ஆ.
எல் எவ்ரி சண்டே சண்டேஸ் இருக்கும்.
Galatta presents Shanmuga Pandian meet.